என்னத்தவம் செய்தேனோ அப்படின்னு ஒரு பாடல். என்னத்தவம் செய்தேனோ யசோதா, இல்லையா? ஏதோ ஒரு தவம் செய்திருக்கிறோம். அப்படி தவம் செய்திருக்கிறதுனாலதான் இந்த பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு பவர் நம்ம பின்தொடர்ந்து வருது. நம்மளை ஏதோ ஒரு பவர் முன் இழுத்து செல்கிறது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இது நிதர்சனமான உண்மை. உறங்கி கிடந்தாலும், முடிவு தெரியாமல் கிடந்தாலும், உங்களை உங்க மூளைக்குள்ள போய் இதை செய், இதை தூண்டக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். இதான் ரிஷபத்துடைய ஹை பவர். இது யாரால ஏற்படுதுன்னா சந்திரன்கிற மிகப்பெரிய அந்த கிரகத்தினால் ஏற்படுகிறது. சந்திரன் தான். எல்லாரும் யாரு சனிக்கு பயப்படுவாங்க, ராகுக்கு பயப்படுவாங்க, கேதுக்கு பயப்படுவாங்க. ஆனா உண்மையிலேயே ஒரு மனிதன் வெற்றி பெறணும்னா சந்திரனுக்கு பயப்படணும். சந்திரன் யார்? ரெண்டு வடிவம். நம்ம நிலானியெல்லாம் அழகா சொல்றோம். சந்திரன்ற கிரகம், இன்னொரு வடிவம் தாய். அம்மாவும் சந்திரன் ரூபம்தான். இந்த சந்திரனுக்கு பயப்படணும், அம்மா சொல்றதை கேட்கணும். சந்திரன்னா மூளை, அறிவு. அந்த அறிவு மூளை சொல்வதை கேட்கணும். அறிவு நல்லா சொல்லும், இந்த பக்கம் போகாத அப்படின்னு. ஆனா என்ன பண்ணுவோம், நம்மள ஒண்ணும் பண்ணாதப்பா அப்படின்ட்டு உள்ள போவோம். அப்பதான் நம்மளுடைய டிராவல் மாறுதுன்னு அர்த்தம். இந்த தலைப்பு என்ன கொடுக்கிறோம்? உனக்கான இடத்தை நீ தேடு. அதான கொடுத்தோம், உனக்கான இடத்தை தேடு. இப்போ உனக்கான இடத்தை தேடுன்னா அப்ப எனக்கான இடம் இன்னும் கிடைக்கலன்னு அர்த்தம். ஒருத்தர் சொன்னார், நான் தான் முதலமைச்சர் ஆயிட்டேனே அப்படின்னார். அட ஏன்னா நீங்க வேற, முதலமைச்சருங்கிறது ஒரு 5 வருஷம் மட்டும்தானே, அடுத்தது நீங்க தானே வரணும், அடுத்தது நீங்க தானே வரணும். ஹாட்ரிக்கே முதலமைச்சர் வரணும்னே, மூணு பீரியடாவது இருக்கணும்னே, அடுத்த ஒரு பீரியட் விட்டாலும் அதுக்கடுத்து நீங்க வரணும்னே. அப்ப அப்படியா? ஆமாண்ணே. அப்ப நான் இது வந்து அந்த இடத்துக்கு வந்துடலையா? இல்லண்ணே. எது வேணாலும் வாழ்க்கை நடக்கும், எது வேணாலும் வாழ்க்கை நடக்கும். முன்னாடி வந்தவன் பின்னாடிக்கு போவான். முன்னாடி வந்தவன் ஏன் பின்னாடி போறான் சொல்லுங்க? முன்னாடி வந்தவன் யாரும் பின்னாடி போல, முன்னாடி வந்தவனுக்கு முன்னாடி இன்னும் 2 பேர் முன்னாடி போயிடுறான். அதனால நம்ம பின்னாடி வந்துடுறோம்.
நம்ம எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிறோம் வாழ்க்கையில, முன்னாடி வந்து போனவன் பின்னாடி வரணும். இல்லவே இல்லை, நமக்கு பின்னாடி வந்தவன் முன்னாடி போறான், அதனால நம்ம பின்தள்ளப்படுகிறோம். அப்ப உனக்கான இடத்தை நீ தேடணும் அப்படின்னா நம்மளோட பயணம் முதல்ல பெருசுன்னு தெளிவு பண்ணணும். நம்மளோட பயணம் வந்து நிரந்தரம் இல்லாததுன்னு தெளிவு பண்ணணும். இந்த மனநிலையை தெளிவுபடுத்துவது சந்திரன் தான். அந்த சந்திரன் ரிஷபராசிக்கு உச்சம் பெற்றிருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கான இடத்தை தேடுவதற்கு முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? எதிலையும் திருப்தி அடையாதீர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எதுலையும் திருப்தி அடையாதீங்க. நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், எனக்கு இது கிடைச்சிருச்சு, எனக்கு பிள்ளைங்க கிடைச்சிட்டாங்க, நல்ல மனைவி கிடைச்சிட்டாங்க, நல்ல கணவர் கிடைச்சிட்டாரு, எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு இவ்வளவு பணம் வந்துருச்சு அப்படின்னு திருப்தி அடையாதீங்க. மனைவி கிடைச்சிட்டாங்க, பிள்ளைங்க கிடைச்சிட்டாங்கிறத விட அந்த மனைவியை வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா வச்சிருக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி கொடுக்கணும். என்னுடைய வேலைகளை வந்து நான் செய்யறதை விட அந்த வேலையை பார்க்கக்கூடிய எனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு நான் நிம்மதியை கொடுக்கணும், அவங்களுடைய குடும்பத்தர்களுக்கு நான் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும். கடமைப்பா, பொறுப்பு இவ்வளவு இருக்குங்க லைஃப்ல. அதை விட்டுட்டு நான் திருப்தி அடைஞ்சிட்டேன்னா டெவலப்மெண்டே இல்லைன்னு அர்த்தம். ரிஷபராசிக்காரர்கள் இது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்போ ரிஷபராசி இப்போ ஒரு இடத்துல வந்து நின்னுட்டீங்க, நான் ஒரு இடத்துல நான் வேலைக்கு கேட்டுட்டேன், வேலை கிடைச்சிருச்சிங்க, நான் ப்ரொமோஷன் ஆயிட்டேன், நிம்மதி ஆயிட்டேன் மட்டும் rishabam நடக்க கூடாது. உங்க மூளை தூங்காது, நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அது நல்ல வைப்ல இருக்கும், அதை நீங்க தான் செயல்படுத்தணும். சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிற உங்கள், அதுவும் உங்க ராசியிலேயே உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அதுல சந்திரன் உச்சம் பெற்றிருக்காரா நீசம் அடைஞ்சிருக்காரான்னு பாருங்க. உங்க ராசியில சந்திரன் உச்சம் பெற்றிருப்பாரு, அதனாலதானே ரிஷப ராசி. ஆனா அந்த ரிஷபத்திற்கு ஒரே ஒரு பலம் தேவை. உங்க ராசியில சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ராசியுடைய அதிபதி அவரு. அந்த சுக்கிரன் நீசம் அடைஞ்சிருக்காரா, உச்சம் பெற்றிருக்காரா, ஆட்சி பெற்றிருக்காரான்னு பார்க்கணும். சுக்கிரன் உங்களுக்கு மீனத்துல இருக்காரா, அதாவது கன்னி ராசியில இருக்காரா, இல்ல அந்த ஜனன ராசியான ரிஷபத்திலே இருக்காரான்னு பாருங்க. அந்த சுக்கிரனுடைய பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க குபேரனாவது உறுதி, உங்கள்கிட்ட பணங்காசு கொட்டுவது உறுதி, உங்களுடைய வாழ்வாங்க உங்களுடைய என்ன சொல்லுவாங்க 10 தலைமுறைகள் நல்லா வாழ முடியும். அப்படிப்பட்ட பலம் பொருந்திய ராசி ரிஷப ராசி. அதை விட்டுட்டு ரிஷபத்தோடைய தன்மையே தெரியாம இன்னைக்கு பல பேர் வண்டியில போயிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு முதல் காரணம் rishabam திருப்தி அடையக்கூடாது. உங்களோட இடம் சீக்கிரமா கிடைக்காது, உங்களுக்கு இன்னும் லேட் பிக்கப், நீங்க இன்னும் ஹை, அதாவது அடுத்த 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 கட்டத்தில் போய் கொண்டிருப்பவர்கள் ரிஷபராசிக்காரர். பள்ளிக்கூட வாத்தியாரா இருப்பாரு, அடுத்தது அவர் ஹெட்மாஸ்டர் பதவி ஒரு காத்திருக்குன்னு அர்த்தம். அடுத்தது சிஇஓவா சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர் மாவட்டத்தில் இருப்பாங்களே, அவங்களா வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ரிஷபத்துல பிறந்தவங்க தான் வருவாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா பெரிய அரசியல் தலைவர்களா வருவாங்க. ரிஷபராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடத்துல அதிகமா வரக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இதுதான் rishabam. rishabam மாறிக்கிட்டே இருக்கும். அந்த ராசிக்காரர்கள் மட்டும் ஒரே போஸ்ட்ல இருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு போஸ்ட்ல இருந்தாலும் 10 பதவி வச்சிருப்பாங்க. அப்ப rishabam தூங்காது, தூங்க முடியாது. தூங்குற எண்ணமே ரிஷபத்துக்கு வராது. நான் இதை பல பதிவுல கொடுத்திருக்கிறேன். சார் நான் நல்லா தூங்குறேன் சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிரகம் சரியில்லைன்னு அர்த்தம். ரிஷபராசிக்காரா பிறந்துட்டேன், நான் நல்லா தூங்குறேன் சார், தூக்கம் தான் சார், எனக்கு வேலையே செய்ய பிடிக்கல சார் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது தோணுது. இல்ல உங்க பிள்ளை ரிஷபராசியில பிறந்திருக்காரு, அவருக்கு வேலையே செய்ய பிடிக்கல, அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு, எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட், அவருக்கு ஏதோ வீக்னஸ் இருக்கு, அவருடைய பிளானட்ல எங்க ஒரு மைனஸ் இருக்கு, உடனே செக் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணணும். இல்லைன்னா முதுகெலும்பு இல்லாமல் போயிடும். நல்லா கவனிச்சுக்கங்க. முதுகெலும்புனா என்ன? Will power நமக்கு இருக்கணும். கீழே விழுந்தன்னா நான் எழுந்திருக்கணும்னு முடிவு பண்ணணும். ஆனா பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவர் எழுந்தா நல்லா இருக்கும், ஐயோ இந்த அம்மா எழுந்தா நல்லா இருக்கும், பாவம் கீழே விழுந்துட்டாங்க, எழுந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. சரி, சில பேரு கையை பிடிச்சு தூக்கி கூட விடுறாங்க. முதுகெலும்பு இல்லைன்னா நான் கீழே விழுந்துருவேன், திருப்பி 10 தடவை தூக்கி விடுவான், 11வது தடவை யாரு தூக்கி விடுவா? யாருமே விட மாட்டான், விட்டுட்டு போடுவான். அப்படிப்படுற ராசி இல்லையே rishabam. இந்த rishaba rasi கண்டிப்பாக ஒரு ஹைஃபையா ஒரு விஐபியா வரக்கூடியவர்கள். அவங்களுக்கு எந்த சொசைட்டில இருக்காங்களோ, ஒரு ஜுவல்லரி ஷாப் வச்சிருந்தாருங்க, ரொம்ப சிம்பிளான ஜுவல்லரி ஷாப், ஒரு ரிஷபராசியில பிறந்தவர். இன்னைக்கு வட்டிக்கு விட்டு இன்னைக்கு பல மடங்கு கட்டிடங்கள் கட்டி இன்னைக்கு வந்து அது ஜுவல்லரி ஷாப்ல நகையே இருக்காது, வெள்ளி தான் வச்சிருப்பாரு, பவுனு கூட இருக்காது. ஆனா அவர்கிட்ட பாத்தீங்கன்னா பவுன் ஆர்டர் அவர்கிட்ட தான் கொடுக்குறாங்க. அப்படி பண்றாரு ஒர்க்கு. ஆனா அவர் வெளியில பாக்குறதுக்கு எதுவுமே தெரியாது. அவர் ரிஷபராசியில பிறந்தாரு, அவர் முடங்கி கிடக்கல. அவர் அவரை வேலையை எப்படி ஒருத்தவங்க போய் சார் எனக்கு மோதிரம் பண்ணுங்க, செயின் பண்ணுங்க, எனக்கு தாலி பண்ணி கொடுங்க அப்படின்னு எதுக்கு கேட்கிறாங்க? அவர்கிட்ட அந்த திறமை இருக்கு, இன்ன விட கைராசி இருக்கு. ரிஷபராசிக்காரர்கள் கைராசியானவர்கள். அதாவது தூக்கம் வராது, உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம்.
ஃபேமிலி மேல பயங்கர அட்டாச்மெண்ட் உள்ள எண்ணம். அட்டாச்மெண்ட்டுங்கிறது ரிஷபத்துக்கு என்னைக்குமே அதிகமா இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் சீக்கிரம் திருப்தி அடையக்கூடாது. இவ்வளவுதான். அப்பதான் உங்களுக்கான இடத்தை நீங்க தேட முடியும். அப்ப நீங்க என்ன போஸ்ட்ல இருந்தாலும் எதை முக்கியமா பாத்தீங்கன்னா, ஒரு படிப்பு படிச்சிட்டீங்கன்னா அடுத்த படிப்பு உங்களாலதான் படிக்க முடியும். இந்த பிஹெச்டி, எம்ஃபில், பிஹெச்டி, இந்த நெக்ஸ்ட் படிப்பு, ஒரு டாக்டரேட் பட்டம், என்ன பண்ணணும், இதெல்லாம் உங்களாலதான் முடியும். அதனால உறங்காதீர்கள். சீக்கிரமா முழிப்பு கொடுக்கணும். முழிக்கலைன்னா உடனடியா ஜாதகம் பாருங்க, இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிடும். முக்கியமா ரிஷபராசிக்காரர்களுக்கு சீக்கிரமா காலாகாலத்துல எல்லாமே நடக்கணும். கல்யாணம், குழந்தை, அது முக்கியமா பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சந்தோஷமா பாக்குறது. எல்லாம் குழந்தை பெற்றுருவாங்க, ஆனா குழந்தைங்களுக்கு கல்யாண காட்சியெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க பல பேரு. அப்பனா ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம் ஜாதகத்துல. அந்த அந்த குழந்தைங்களுக்கு கல்யாண காட்சி சீக்கிரமா பார்க்கக்கூடியது ரிஷபராசி. ஒருத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட ராசி உனக்கான இடத்தை தேடு கண்ணா. நீங்க இன்னும் அந்த இடத்துக்குள்ள போகல. இதை தேடுவதற்கு நாம் ரொம்ப அழகாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்றேன். நாம செய்ய வேண்டியது மகாலட்சுமியை வழிபாடு பண்ணணும், பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், பிரதோஷ காலத்துல நந்தீஸ்வரரை வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு சென்றா கருடாழ்வாரை வழிபாடு பண்ணணும். கருடன், நந்தி, அது மட்டும் இல்ல மகாலட்சுமி. தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அவங்களோட மூல மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுடைய வீட்டுல கண்டிப்பாக என்ன சொல்லுவாங்க, பெருமாள் கோவிலுக்கு போகும்போது தாயார் சன்னதி இருக்கும், தாயார் வழிபாடு பண்ணணும். அந்த அம்பாளுடைய அனுகிரகம் தான் பெண் தெய்வம் உங்க வீட்டுல இருக்கும். அந்த பெண் தெய்வம் தான் உங்களை வாழ்வாக உயர்த்தும். அதனால இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்க. இறைவன் உங்களை அழகாக அழைத்து செல்கிறார். நீங்க பெருமூச்சு விட்டு அப்பாடான்னு உட்கார்ற காலம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு அடுத்தவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்துகிட்டே இருக்கிற காலம். உங்க பின்னாடி நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க, நிறைய பேரை நீங்க ஏத்தி விட்டுட்டே இருப்பீங்க. அவங்க சந்தோஷமா உங்களை பார்ப்பாங்க, அதுதான் உங்க சந்தோஷம். புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை வாழ்வதற்கே உங்களுக்கான இடத்தை தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள். இன்னும் தேட வேண்டும். தேட தேட திகட்டாத இன்பம் கிடைக்கும். வாழ்த்துக்கள் ரிஷபராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும்.